அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் நண்பர்களுக்கு கார்த்திகை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது கேது பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது உங்களை தத்துவம் மற்றும் மதத்தின் பக்கம் செலுத்துகிறார். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கேது உங்களை புதிய மொழிகளை கற்கவும் அதில் நிபுணத்துவம் பெறவும் உங்களை தூண்டுவார். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு தீங்கு விளைவிப்பதை தடுக்கும் மற்றும் அவர்களால் ஏற்படும் எந்த தடைகளையும் நீங்கள் சமாளிக்கச் செய்வார். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது உங்களை தத்துவம் மற்றும் தொடர்புடைய பாடங்களில் சாய்க்கிறார். நீங்கள் இந்த துறையில் ஆராய்ச்சி வேலை அல்லது உயர் படிப்புகளில் ஈடுபடலாம் மற்றும் நிபுணத்துவம் பெறலாம். இந்த அறிவு உங்களை அறிந்தவர்கள் மத்தியில் நல்ல பெயரையும் கொண்டு வரலாம். இங்கு அமைந்துள்ள கேது உங்களை அமானுஷ்ய அறிவியலின் பக்கம் சாய்த்து இந்த துறையில் கல்வியை தொடரச் செய்யலாம். இது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் புகழையும் உறுதியளிக்கும் என்பதால் நீங்கள் அதை ஒரு தொழில் விருப்பமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீட்டில் கேதுவின் செல்வாக்குடன் மதத்தின் மீதான உங்கள் நாட்டம் தெரியும் மற்றும் மத நடவடிக்கைகளில் ஈடுபட உங்களை ஊக்குவிக்கும். இது உங்களுக்கு அமைதியையும் அமைதியையும் தரும். அது உங்கள் இதயத்தை இலகுவாக உணர வைக்கும். ஐந்தாவது வீடு உங்கள் வாழ்க்கையில் காதல் மற்றும் காதல் செயல்களை நிர்வகிக்கிறது. இது உங்கள் உறவுகளின் தன்மையையும் அவை உங்களுக்கு எவ்வாறு முக்கியம் என்பதையும் காட்டுகிறது. ஊக முதலீடுகள் மற்றும் அதன் முடிவுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் செல்வாக்கு இந்த வீட்டில் இருந்து பிரதிபலிக்கிறது. உங்கள் படைப்பாற்றல், திறன்கள் மற்றும் அதற்கான செயல்கள் பற்றி இந்த வீடு சொல்கிறது. விளையாட்டுகளில் உங்கள் ஆர்வமும் அதன் முடிவுகளும் இந்த வீட்டில் காணப்படுகின்றன. இந்த வீடு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கும் மகிழ்ச்சியையும் அவற்றை அடைவதற்கான உங்கள் செயல்களையும் பற்றி சொல்கிறது. இங்கே கேது மெதுவாகவும் படிப்படியாகவும் உங்களை உங்கள் குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலக்கி மதம் மற்றும் ஆன்மீகச் செயல்களில் உங்களை அதிக நாட்டம் கொள்ளச் செய்கிறார். மேலும் இதுபோன்ற செயல்களில் அதிக நேரத்தை செலவிடுகிறார். உங்கள் நெருங்கிய மற்றும் அன்பானவர்களிடமிருந்தும் நீங்கள் விலகி இருக்கலாம். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது ஊக முதலீடுகளுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை தருகிறார். நீங்கள் சந்தைகளை பகுப்பாய்வு செய்து முதலீடு செய்வதற்கான புத்திசாலித்தனமான தேர்வுகளை செய்த பிறகு முதலீடு செய்ய வேண்டும். முதலீடு செய்வதற்கு முன் யாரிடமாவது நிபுணர் ஆலோசனையை பெறுவது புத்திசாலித்தனம். தற்பொழுது ராகு பகவான் உங்களது 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 11ஆம் வீட்டில் ராகு உங்கள் முயற்சிகள் மூலம் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான அபரிமிதமான தைரியத்தையும் உறுதியையும் தருகிறார். அதிர்ஷ்டமும் உங்களுடன் உள்ளது மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு வெற்றி மற்றும் உங்கள் கனவுகள் நனவாகும். இங்கே ராகு உங்களுக்கு ஒரு நல்ல நட்பு வட்டத்தை ஆசீர்வதிக்கிறார். மேலும் உங்கள் நண்பர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு முக்கிய இடத்தை பெறுவீர்கள். அவர்கள் தங்கள் தேவைகளுக்கும் உதவிகளுக்கும் உங்களை பார்க்கிறார்கள். உங்கள் நண்பர்களுடன் ஒரு தீவிர உறவு இருக்கும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் இதை போற்றுவீர்கள். சில செல்வாக்கு மிக்க நண்பர்களுடனான உங்கள் தொடர்புகள் உங்களுக்கு பயனளிக்கும். 11வது வீடு ஆசைகளை நிறைவேற்றும் வீடாக கருதப்படுகிறது. சமூகம் மற்றும் சமூக கூட்டங்களில் உங்கள் முக்கியத்துவம், உங்கள் கர்மங்களுடனான உங்கள் தொடர்பு மற்றும் உங்கள் வாழ்க்கையில் அவை ஏற்படுத்தும் தாக்கம் ஆகியவற்றை இது குறிக்கிறது. ஊக முதலீடுகள், லாபம் மற்றும் வருமானம் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த வீடு உங்கள் அதிர்ஷ்டத்தை நிர்வகிக்கிறது. உங்கள் நண்பர்களுடனான உங்கள் உறவும் இந்த வீட்டிலிருந்து மதிப்பிடப்படுகிறது. இந்த இடத்தில் ராகு உங்கள் ஊக முதலீடுகள் மூலம் நல்ல லாபங்களை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அழகான லாபம் வந்து உங்கள் செல்வத்தை அதிகரிக்கும். உங்கள் புதுமையான யோசனைகளும் அறிவும் நல்ல வழிகளையும் சிறந்த ஆதாயங்களுக்காக முதலீடு செய்வதற்கான வழிமுறைகளையும் அடையாளம் காண உதவும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்கள் வேலையில் அரசாங்கத்துடனான தொடர்புகள் உங்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் உங்களுக்கு வெகுமதிகளை தரும். அரசாங்க திட்டங்கள் தொழில்முறை வட்டாரங்களில் உங்கள் பாராட்டுக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறந்த வாய்ப்புகளுக்கு அடித்தளம் அமைக்கலாம். 11ஆம் வீட்டில் ராகு உங்கள் பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல லாபத்தை பெறுவதற்கு மிகவும் அதிர்ஷ்டமான சூழ்நிலைகளை தருகிறார். அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கும் வெளிநாட்டுத் தொடர்புகள் மற்றும் தொடர்புகளால் ஆதாயம் அடைவீர்கள். உங்களிடம் நல்ல பேச்சுத்திறன் இருக்கலாம். இது உங்களுக்கு நல்ல பேச்சுவார்த்தை மற்றும் உறுதியான ஆற்றலை அளிக்கிறது. சனி 12வது வீட்டில் உள்ளது. இது ஒரு ஆழமான கர்ம இடமாக கருதப்படுகிறது. இது குறிப்பிடத்தக்க சவால்கள் மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக வளர்ச்சி மற்றும் விடுதலைக்கான வாய்ப்புகள் இரண்டையும் தருகிறது. சனியின் பலம் மற்றும் தனிநபரின் ஒட்டுமொத்த ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் பெரிதும் மாறுபடும். பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் உணர்ச்சி அல்லது சமூக தனிமை உணர்வை அனுபவிக்கிறார்கள். வெளிநாட்டவர் போல் உணர்கிறார்கள். அவர்கள் தனிமையை விரும்பலாம் அல்லது மருத்துவமனைகள், ஆசிரமங்கள் அல்லது வெளிநாட்டு நிலங்கள் போன்ற பலவந்தமான தனிமையின் காலங்களை எதிர்கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஆறு மனதில் பயம், பதட்டம், மனச்சோர்வு மற்றும் அமைதியற்ற மனதை கொண்டு வரலாம். இது தூக்கமின்மை அல்லது தொந்தரவு தூக்க முறைகளுக்கு வழிவகுக்கும். 12வது வீடு இழப்பு மற்றும் செலவுகளின் வீடு, வியாய பாவம். இங்குள்ள சனி நிதி கசிவுகள், ஆடம்பரத்திற்கான போக்கு, சட்ட சிக்கல்கள் அல்லது மருத்துவமனை கட்டணங்கள், கவனமாக பண மேலாண்மை மற்றும் ஒழுக்கம் தேவைப்படலாம். சாத்தியமான உடல்நல பிரச்சினைகள், குறிப்பாக கீழ்மூட்டுகள் அல்லது பார்வை இடது கண் தொடர்பானவை எழலாம். பூர்வீகத்திற்கு இரகசிய எதிரிகள் இருக்கலாம் அல்லது துரோகத்தை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் விழிப்புணர்வு மற்றும் பற்றின்மை மூலம் அவர்கள் இந்த உள் மற்றும் வெளிப்புற சவால்களை சமாளிக்க முடியும். வெற்றி, குறிப்பாக ஆரம்பகால வாழ்க்கையில், தாமதமாகலாம். இலக்குகளை அடைய அபரிமிதமான கடின உழைப்பும் பொறுமையும் தேவைப்படும். இது ஆன்மீக விழிப்புணர்வுக்கான மிகவும் சக்தி வாய்ந்த இடமாகும். எதிர்கொள்ளும் சவால்கள் பெரும்பாலும் பூர்வீகத்தை உள்நோக்கம், தியானம் மற்றும் சுயுணர்த்தல் பாதையை நோக்கி தள்ளுகின்றன. 12ஆம் வீட்டில் உள்ள சனி வேலை, பயணம் அல்லது வெளிநாட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்புகளை வலுவாக குறிக்கிறது. இது செல்வம் மற்றும் தொழில்முறை வெற்றியின் குறிப்பிடத்தக்க ஆதாரமாக இருக்கலாம், குறிப்பாக ஆரம்ப போராட்டங்கள் அல்லது தாமதங்களுக்கு பிறகு. தனிநபர்கள் மனிதாபிமான பணி, சமூக சேவை அல்லது மருத்துவமனைகள், சிறைச்சாலைகள், ரகசிய உளவுத்துறை அல்லது ஆராய்ச்சி போன்ற நிறுவனங்களில் திரைக்கு பின்னால் வேலை செய்வதை உள்ளடக்கிய தொழில்களில் செழிக்க முடியும். குரு மூன்றாவது வீட்டில் இருக்கிறார், அதாவது தைரியம் மற்றும் குறுகிய முயற்சிகளின் வீடு. ஆலோசகர் மற்றும் கனமான கிரகமாக வியாழனின் இயல்புடன் முரண்படுவதால் அதன் இயற்கையான பலன்களை முழுமையாக வெளிப்படுத்த போராடுகிறது. இருப்பினும் வேலை வாய்ப்பு முற்றிலும் எதிர்மறையானது அல்ல மற்றும் அறிவார்ந்த வலிமை மற்றும் சவால்களின் தனித்துவமான கலவையை கொண்டு வருகிறது, நனவான முயற்சியின் மூலம் பெரிய வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளுடன். பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் திறமையான தொடர்பாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் பேச்சாளர்கள். அவர்கள் சிக்கலான கருத்துக்களை தெளிவுடன் வெளிப்படுத்தலாம் மற்றும் கற்பித்தல், பத்திரிகை, வெளியீடு அல்லது பொதுப்பேச்சு போன்ற துறைகளில் சிறந்து விளங்கலாம். அறிவு மற்றும் கற்றலுக்கான வாழ்நாள் முழுவதும் தாகம் உள்ளது. பெரும்பாலும் அவர்களின் படிப்புகளுக்கு ஒரு தத்துவ அல்லது ஆன்மீக அணுகுமுறை உள்ளது. இந்த இடம் உயர்ந்த புத்திசாலித்தனத்தையும் உள்ளுணர்வு மனதையும் குறிக்கும். பாரம்பரிய நூல்கள் முரண்பாட்டை குறிக்கும் அதே வேளையில் நல்ல இடத்தில் இருக்கும் வியாழன் உடன்பிறப்புகளுடன் ஆதரவான மற்றும் இணக்கமான உறவுகளை வளர்க்க முடியும். தனிநபர்கள் வாழ்க்கையில் நேர்மறையான கண்ணோட்டத்தையும் சவால்களை எதிர்கொள்ளும் மன உறுதியையும் கொண்டுள்ளனர். இருப்பினும் மன உறுதியை விட உடல் தைரியம் குறைவான முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கலாம். வியாழன் மூன்றாம் வீட்டிலிருந்து 7, 9 மற்றும் 11ஆம் வீடுகளை நோக்குகிறார். இது முறையே திருமணம், கூட்டாண்மை, அதிர்ஷ்டம், உயர்கற்றல் மற்றும் ஆதாயங்கள். சமூக வலைப்பின்னல்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் விரிவாக்கத்தையும் தருகிறது. புதன் பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் களஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் உள்ள புதன் உங்களை ஒரு நல்ல தொடர்பாளராக ஆக்குகிறது மற்றும் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஆளுமையாக இருக்கலாம், குறிப்பாக வணிகத்தில். ஏழாவது வீட்டில் இருக்கும் புதன் உங்கள் மனைவி, கூட்டாளியுடனான உங்கள் உறவை அன்பு மற்றும் பற்றுதலுடன் ஆசீர்வதிப்பார். இந்த நிலை பத்ரா யோகாவை உருவாக்குகிறது. இது உங்களுக்கு நல்ல சொற்பொழிவு திறன், அதிக நுண்ணறிவு மற்றும் புகைப்பட நினைவாற்றலை வழங்குகிறது. ஏழாம் வீட்டில் உள்ள புதன் உங்களை பொருட்களின் வர்த்தகம், இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, பொருட்களை விற்கும் மற்றும் வாங்கும் தொழிலதிபராக மாற்றலாம். இந்த வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு வியாபார மனப்பான்மையுடன் மற்றவர்களுடன் பழகும் திறமையை தருவார். புதன் வணிகத்தின் குறியீடாகும். மேலும் மாம்பழங்களை விற்பனை செய்பவர்கள் முதல் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியை கையாள்வது வரை பெரும்பாலான வணிகர்கள் தங்கள் புதன் ஏழாம் வீட்டில் உள்ளனர். நீங்கள் அறிவார்ந்த, மற்றும் கணக்கீட்டு அம்சங்களை கையாளும் ஒரு வழக்கறிஞராக கூட ஆகலாம். ஒப்பந்தங்களை எவ்வாறு உருவாக்குவது என்பதில் நீங்கள் நிபுணராகலாம். நீதிமன்ற விவகாரங்கள் மற்றும் சட்டச் சிக்கல்களை தீர்ப்பதில் நீங்கள் வெற்றிகரமான ஆலோசகராக முடியும். நீங்கள் செய்யும் செல்வம் வணிகம் செய்யும் கலையும் கூட. புதன் ஏழாம் வீட்டில் அமைந்திருந்தால் சொந்த முயற்சியாலும் தைரியத்தாலும் வியாபாரம் செய்யலாம். புதன் ஒரு இரட்டை ஆற்றல், அதாவது உங்கள் பங்குதாரர் உங்கள் வணிகம் அல்லது தொழிலில் உங்களுக்கு உதவ முடியும். புதனின் புத்தி மற்றும் தர்க்கரீதியான மனம் இந்த கூட்டாண்மையை வணிக ஒப்பந்தமாக மாற்றலாம். நீங்கள் ஒரு காதல் நபர் ஆனால் உங்கள் சொந்த கணக்கீட்டு உலகில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் காதல் இயல்பு பிரகாசிக்க அனுமதிக்க மாட்டீர்கள். ஆனால் ஆம், நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பங்குதாரர் உங்களுக்கு தேவை. எனவே நீங்களும் உங்கள் கூட்டாளியும் வணிக ஆர்வலராக இருந்தால் நல்லது. நீங்கள் ஒரு நல்ல தொடர்பாளர் மற்றும் குறிப்பாக வணிகத்தில் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஆளுமையாக இருக்க முடியும். நீங்கள் ஒரு தத்துவ தொடர்பாளர், சட்ட தொடர்பாளர், விற்பனை அல்லது வணிக தொடர்பாளராக இருக்கலாம். உங்கள் முழு வாழ்க்கையும் தொடர்பு மற்றும் பேச்சு பற்றியது. ஆனால் அது மற்ற கிரகங்களின் செல்வாக்கை பொறுத்தது. புதனின் இந்த இடம் உங்கள் பங்குதாரர் உங்கள் தொழிலிலும் ஈடுபட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. அது வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் உறவு மோசமடையும் மற்றும் உறவில் முரண்பாடு இருக்கும். சுக்கிரன் ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இயற்கையாக இருப்பதால் உறவுகள், திருமணம் மற்றும் பொது அதிர்ஷ்டம் ஆகியவற்றிற்கு ஏழாம் வீட்டில் சுக்கிரன் மிகவும் மங்களகரமான இடமாக கருதப்படுகிறது. இந்த நிலை பொதுவாக பூர்வீகத்திற்கு இணக்கமான மற்றும் வளமான வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறது, குறிப்பாக திருமணத்திற்கு பிறகு. பூர்வீகத்திற்கு அழகான, வசீகரமான மற்றும் நன்கு படித்த வாழ்க்கை துணையை நேர்த்தியான ஆளுமை மற்றும் நல்ல ரசனை கொண்டவராக இருப்பார். திருமண வாழ்க்கை பொதுவாக அன்பு, பாசம், புரிதல் மற்றும் பரஸ்பர மரியாதை நிறைந்தது. இந்த ஜோடி காதல் மற்றும் வலுவான உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான பிணைப்பை பகிர்ந்து கொள்கிறது. ஒரு முக்கியமான கணிப்பு என்னவென்றால், திருமணத்திற்கு பிறகு இவரது அதிர்ஷ்டம் மற்றும் நிதிநிலை கணிசமாக மேம்படும். வாழ்க்கை துணை ஒரு பணக்கார பின்னணியில் இருந்து வரலாம் அல்லது நிதி ஆதாயத்தின் ஆதாரமாக இருக்கலாம். சொந்தக்காரர்கள் கவர்ச்சிகரமான தோற்றத்தை கொண்டவர்களாகவும், நல்ல குணமுள்ளவர்களாகவும், கண்ணியமானவர்களாகவும், சமூக வட்டாரங்களில் பிரபலமானவர்களாகவும், மற்றவர்களை மகிழ்விக்கும் இயல்பான திறனுடனும் இருப்பார்கள். அவர்கள் சிறந்த பேச்சுவார்த்தை திறன்களைக் கொண்டுள்ளனர். பொது உறவுகள், சட்ட விஷயங்கள் மற்றும் வணிக கூட்டாண்மை ஆகியவற்றை கையாள்வதில் அவர்களை சிறந்தவர்களாக ஆக்குகிறார்கள். ஆறுதல், ஆடம்பரம், கலை, இசை மற்றும் வாழ்க்கையில் சிறந்த விஷயங்களில் வலுவான சாய்வு உள்ளது. பூர்வீகம் அனைத்து வகையான கூட்டாண்மைகளிலும், குறிப்பாக வணிக ஒத்துழைப்புகளிலும் சிறந்து விளங்குகிறது மற்றும் அவற்றின் மூலம் செல்வத்தை பெறுகிறது. தற்பொழுது சூரிய பகவான் உங்களது எட்டாம் வீடான ஆயுள் கடன் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். எட்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் தொழில் நிலையானது.
அத்தகையவர்கள் தங்கள் வாழ்க்கையின் நடுத்தர ஆண்டுகளில் தங்கள் வேலைகள் அல்லது வியாபாரத்தில் வளர்ச்சியை கவனிக்கிறார்கள். பூர்வீகம் ஆன்மீகம் மற்றும் மதத்தில் தொழில் செய்வதில் அதிக நாட்டம் கொண்டால் அது அவர்களை மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் உணர வைக்கும். எட்டாம் வீட்டில் சூரியன் ஒரு நல்ல விவேகமான பார்வை அல்லது சிந்தனை செயல்முறை மற்றும் பொதுவாக தொழில் அல்லது வாழ்க்கையில் தெளிவான திசையை அளிக்கிறது. இந்த பூர்வீகவாசிகள் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் கண்ணியமான உறவை பேணுகிறார்கள். அவற்றை மறைக்கும்போது அவர்கள் பாதுகாப்பின்மை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் வீட்டில் சூரியன் ஒரு உறுதியான வெற்றிகரமான தொழிலை குறிக்கிறது. ஆனால் நிறைய கடின உழைப்பு, தாமதங்கள் மற்றும் பொறுமைக்கு பிறகு. இந்த நபர்கள் தங்கள் வேலையில் மிகவும் வரிசைப்படுத்தப்பட்டவர்கள் மற்றும் எப்போதும் தங்கள் வேலையிலிருந்து புதிதாக ஒன்றை கொடுக்கவும் சாதிக்கவும் முயற்சி செய்வீர்கள். எட்டாவது வீட்டில் செவ்வாய் ஒரு தீவிரமான மற்றும் சக்தி வாய்ந்த இடமாகும். இது குறிப்பிடத்தக்க மாற்றும் ஆற்றலை கொண்டு வருகிறது, குறிப்பாக திடீர் நிகழ்வுகள், பகிரப்பட்ட வளங்கள் மற்றும் திருமணம் போன்ற விஷயங்களில். இந்த இடம் மங்கள் தோஷத்தின் முதன்மையான குறிகாட்டியாகும். இது நிலையான திருமண வாழ்க்கைக்கு கவனமாக ஜாதக பொருத்தம் தேவைப்படுகிறது. இது மிகவும் குறிப்பிடத்தக்க விளைவு. எட்டாம் வீட்டில் உள்ள செவ்வாய் திருமணத்தில் மோதல், கருத்து வேறுபாடு அல்லது அதிகார போராட்டங்களை உருவாக்கலாம். பண்டைய நூல்கள் வாழ்க்கை துணையின் நல்வாழ்வு அல்லது நீண்ட ஆயுளுக்கு சாத்தியமான அபாயங்களை குறிப்பிடுகின்றன. ஆனால் இது மிகவும் நிபந்தனைக்குட்பட்டது மற்றும் ஒட்டுமொத்த விளக்கப்படம் மற்றும் மனைவியின் அட்டவணை பொருத்தத்தை பொறுத்தது. எட்டாம் வீடு திடீர் நிகழ்வுகளை ஆட்சி செய்கிறது. செவ்வாய் செயல் மற்றும் ஆக்கிரமிப்பு ஒரு உமிழும் கிரகம். சாத்தியமான உடல்நல பிரச்சினைகளில் இனப்பெருக்க உறுப்புகளில் இரத்தம் தொடர்பான கோளாறுகள் அல்லது அறுவை சிகிச்சை தேவை ஆகியவை அடங்கும். திடீர் செல்வத்திற்கான சாத்தியம் இருந்தாலும் பங்குதாரர்கள், மாமியார் அல்லது வணிக கூட்டாண்மை ஆகியவற்றில் நிதி மோதல்கள் ஏற்படும் அபாயமும் உள்ளது. பூர்வீகவாசிகளுக்கு திடீர் கடுமையான கோபம் வெளிப்படும் மற்றும் மனக்கிளர்ச்சி மற்றும் அதிக ஆபத்துக்களை எடுக்கும் போக்கு இருக்கலாம். அவர்கள் கடுமையான அல்லது அப்பட்டமான மொழியையும் பயன்படுத்தலாம்.